யாழ்ப்பாணம் மீண்டும் சின்ன தம்பி சந்தனகுமாரன் ஐயாவிட்டு தான் கதைக்க போகிறோம். இப்போ என்னத்தை பற்றி கதைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாட்டில் வந்து கிளீன் ஸ்ரீலங்கான்ற ஒரு வேலை திட்டம் ஒன்று போய் கொண்டிருக்குது. அந்த கிளீன் ஸ்ரீலங்காண்டா என்ன, நிறைய வியாபாரி மேலே வந்து பாதிக்கப்படுறதா வந்து இப்போ வந்து நிறைய செய்திகள்லாம் நாங்கள் படிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த கிளீன் ஸ்ரீலங்காவில் யார் யார் பாதிக்கப்பட போயினோம், யார் யார் பாதிக்கப்படினோம், மற்றது கிளீன் ஸ்ரீலங்காண்டா என்ன என்றதை வந்து முழுமையாக வந்து நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்ள போகிறோம். இந்த காணொலி பார்த்து உங்களுடைய கருத்துக்களை வந்து மறக்காமல் கமெண்டில் தெரிவிங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கும் போது தான் இந்த வீடியோவுக்கான உண்மையான ஒரு வெற்றியன் தோல்வி பார்க்க முடியுமே. நான் இந்த வீடியோவில் இருக்கிற ஒரு தப்பாக நாங்கள் ஏதாவது தவறாக கதைச்சிருக்கிறோமா அப்படியான இதுகள் எல்லாத்தையும் நாங்கள் பார்க்க முடியும். மறக்காமல் சந்திரம ஐயாண்ட வீடியோ தொடர்ந்து பார்க்குறீங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்காக கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். வாங்க கிளீன் ஸ்ரீலங்காண்டா என்னன்றதை முழுமையான காணொலியில் பார்க்கலாம்.
clean srilanka என்று சொல்லி சொன்னால் முதலாவது அரசு நிர்வாகத்தை ஒரு ஒழுங்குமுறைக்கு கொண்டு வர்றது. எல்லாரும் என்னென்ன செய்ய, அரசாங்கம் என்னென்ன செய்ய போகுதுன்றதுகளை தங்களுக்கு ஏற்ற விடயங்களை தான் பார்க்கினோம், கதைக்கினோம். இந்த கருணி, பிரதமர் கருணி இந்தியாவிட்ட கேட்டிருக்கிறா, சரி இலங்கையை முழுசாக டிஜிட்டல் மயப்படுத்துறது, அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் எடுக்கலாம், இல்லாட்டி குறைஞ்சது 3 வருஷம் எடுக்கலாம்ன்றது ஒரு இந்தியாவும் அதை செய்து தரலாம் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. அது வந்துட்டால் இந்த அதிகாரிகளுக்கு நடக்கிற பிரச்சனைகள் அல்லாட்டில் ஊழல்கள் இதுகள் எல்லாம் 90% குறைஞ்சலும் செய்தால் மாட்டுப்பட்டுடுவேன். முதலாவது அரச நிர்வாகத்தை தூய்மைப்படுத்துறது. மற்றது நாங்களும் எத்தனையோ மோசடிகள் ஊழல்களை செய்து கொண்டிருக்கிறோம். டிஜிட்டல் முறை வந்தால் நாங்களும் ஒன்றிலும் கை வைக்க அதில் முடியாது. உதாரணத்துக்கு நீங்கள் இப்போ யோசனைங்களா, 6 மாதம் செல்லும் பாஸ்போர்ட் எடுக்க வேண்டும் சொல்லி, இப்போ ஆன்லைனில் புக்குன்றதாக இருந்தால் 6 மாதம் செல்லுமன்றாங்க. முந்தி அப்படி ஒரு நிலை இருக்க இல்லை. முந்தி வந்து அங்கே டிஎஸ் ஆஃபீஸில் எழுதி கொடுத்தா ஒரு மாதத்துக்குள்ள அட்டு 15 நாளில் வந்துடும், இல்லாட்டி உடனே எடுக்கிறா குழம்புல எடுத்து கொண்டு வரலாம். அப்போ இப்படி எல்லாம் அந்த விஸ்தரிப்புகள் பெருக பெருக ஊழல் கூட கொண்டு போகுது. முதலாவது அரச நிர்வாகத்தை தூய்மைப்படுத்துறது தான் அரசாங்கத்தின் முதலாவது எண்ணம். ரெண்டாவது போக்குவரத்து, இன்றைக்கு விபத்துக்கள் நிறைய, அதுக்கு இலங்கை பூராக விபத்துக்கள் நடக்குது. முறையற்ற சாரதிய தாலான் கூடுதலான விபத்துக்கள் நடக்குது. அப்போ முறையான சாரதிகளை உருவாக்க வேணும். அவைக்கு ஒரு நாங்கள் ஒரு வாகனத்தை நான் ஓடிக்கொண்டு போகிறோம், தனியாக என்னுடைய பாதுகாப்பு மட்டும் இல்லை, எதிரில் வார ஒரு வாகனத்தை பாதுகாக்கணும், அதில் பயணிகள் வரையினம்ன்றது. இதுக்கு உதாரணத்துக்கு நான் ஒன்றை சொல்கிறேன்னு சொன்னால், நாங்கள் லைசன்ஸ் எடுத்துடுவோம், சிடிபி பஸ்ஸோட போகிறோம், சிடிபி இந்த லைசன்ஸோட எங்களை விட சிடிபியில் இப்படியும் ட்ரைனிங் வைப்பான். ட்ரைனிங் வைக்கல அவன் என்ன சொல்கிறான்னு சொன்னால் சிடிபிக்கும் குறிப்பாக ட்ரைனிங் வைப்பான். அடுத்தது இந்த பெட்ரோல் பவுசர் இருக்கல், எரிபொருள் பவுசர், அவைக்கும் குறிப்பான ட்ரைனிங் வைப்பான். அதில் ஒன்றை சொல்லுவான் என்று சொல்லி சொன்னால் எரிபொருள் இதில் தட்டி வச்சா பத்திடும். அதை அந்த ட்ரைனிங்களை தான் அவனை கொடுத்து. சிடிபி டிரைவருக்கு எப்படி கொடுப்பான்? இங்கே தட்டி வைக்காமலே பத்து, நீ ஓடிக்கொண்டிருக்க உள்ளுக்கு 4 பேருக்கு அடிபாடு வந்துடும். இதுகளுக்குரிய ட்ரைனிங்குகளை கொடுத்து தான் அந்த போக்குவரத்து இன்றைக்கு போக்குவரத்தில் இவ்வளவு முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கு. 12 மணித்தியாலம் நாங்கள் கொழும்பு போய் எடுக்க சொன்னால் 6 மணித்தியாலத்தில் கொண்டு போகிறாங்க எங்களை. அது எங்களுக்கு ஒரு அவசரமாக போகிற ஆட்களுக்கு பல இலகுவானதாக இருக்குது. இருந்தாலும் பழைய 48ஆம் ஆண்டு சுதந்திரம் கிடைக்கல எங்களுக்கு இருந்த ரோட்டில் தான் நாங்கள் இன்றைக்கும் இவ்வளவு லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான வாகனங்களை ஓட வேண்டி இருக்குது. இப்போ அந்த போக்குவரத்து விதிமுறையும் கிளீன் ஸ்ரீலங்கா தான் கொண்டறியினோம். அடுத்தது உதாரணத்துக்கு இப்போ ஒரு 2 மாதங்களுக்கு முன்னுக்கு எங்களுடைய ஆளுநர் சொல்லியிருந்தார், மணல் கடத்தல் அம்புற இந்த டிப்பர்களை பிளாக் லிஸ்ட்டில் போட சொல்லியிருக்கிறார். பிளாக் லிஸ்ட்டில் போட்டால் அந்த டிப்பரால் அப்புறம் ஒரு லோட்டு கூட ஒரு மணல் மட்டுமில்லை, வேறு ஒரு சாமானுமே தேலாது, வீட்டில் விற்கவும் இல்லாது. அப்போ அப்படியான ஒரு கடுமையான சட்டங்களை கொண்டு வந்து தான் இந்த அப்படி வந்தால் தான் இவன் மணல் ஏற்றாமல் விடுவினம் என்ற ஒரு இதுக்காக அதை கொண்டு வருகினோம். அப்படி கொண்டு வந்தால் தான் ஒரு அரைவாசி என்றாலும் கட்டுப்படுத்த முடியும். பிலிப்பைன்ஸில் ஒரு ஜனாதிபதி தேர்தலில் ஒருத்தன் வரைக சொன்னால் நான் வந்தால் இந்த போதவசக்காரர் எல்லாரையும் நிப்பாட்டுவேன் என்று சொன்னான். பதவியேற்று அடுத்த நாளை தெருவில் கண்ட இடத்துல சுட்டாங்க.
சுட்டு சுட்டு கொண்டாங்க.
சுட்டு ஆயிரக்கணக்கில் எல்லாரும் ஓடி போய் நாங்கள் சரண்டர் ஆகி உள்ளுக்கு போயிருந்தாங்க. உள்ளுக்கு வந்து சுட இல்லாதுன்னு சொல்லி எனக்கு போத வருஷம் 90% மாதிரி தண்டனை பாரதூரமாக இருக்குமாக இருந்தால் தான் நாங்கள் குற்றம் செய்ய பயப்படுவோம். அந்த கிளீன் ஸ்ரீலங்காவுக்கு போக்குவரத்து வருது, மருத்துவத்துறை வருது. ஒரு மருத்துவருக்கு இங்கே படிக்கிற இடத்துல எங்களோட வரி காசுலான் படிக்கிறார். 5 வருஷம் அவர் படிக்கிறார் என்று சொல்லி சொன்னால் அரசாங்கம் எங்களோட வரி காசுல இருந்தால் அவருக்கு எத்தனையோ மில்லியன் கணக்காக செலவழித்து தான் அவரை படிப்பிக்குது. படிப்பிச்சு முடிஞ்சோடனே அவர் வழியால் போடுறார். இந்த கிளீன் ஸ்ரீலங்காவுக்குள்ளே எனக்கு இந்த மருத்துவத்துறையில் என்ன செய்ய போயினோம்ன்றது எனக்கு இன்னும் சரியாக தெரியாது. ஆனால் மருத்துவத்துறையில் பாஸ் ஆகினா ஒரு 10 வருஷம் இங்கே வேலை செய்தால் தான் வெளியால் போகலாம்ன்ற ஒரு சட்டம் கொண்டு வரணும், கொண்டு வருவினம் என்று நினைக்கிறேன்.
என்ன படித்ததில் தன் நாட்டுக்கு தன் மக்களுக்கு சேவை செய்யாமல் உடனே நீங்கள் குடும்பத்தோடு போகிறதுக்கு தொழிற்கல்வி தான் இலங்கையில் கூட இருக்குது. இன்ஜினியரும் டாக்டரும் வந்து என்ன அப்படி அளவு விடலாம், அது அங்கே விசா கிடைக்கும், என்ன இதுக்கும் செய்து கொள்ளலாம். ஆகவே அது கூட மருத்துவத்துறை, போக்குவரத்து அத்தியாவசியமானதுகள் எல்லாத்தையும் இதுக்குள்ளே கொண்டறியணும். சரியே, சட்டங்களையும் இதுக்கெல்லாம் கொண்டறியணும். என்னோட சொன்னால் ஒரு உதாரணத்துக்கு நீதித்துறையில் ஒரு காணி வழக்கு 35 வருஷமாக நடக்குதுன்னு சொல்லி சொன்னால் என்ன பிரச்சனை அது? ஏன்னா அது 2 வருஷத்தில் முடிக்க இயலாதா? ஆக இந்த எல்லா விடயங்களையும் கொண்டு வரைக்குள்ள அதுக்குள்ள இப்போ ஒரு வழக்குக்கு 35 வருஷமாக ஒரு லோயர் இருக்கிறார் என்று சொன்னால் அவர் எவ்வளோ காசை வேண்டியிருக்கும், அவருக்கு அது விருப்பம் இல்லாமல் தான் இருக்கு. மற்றது புதுசாக உண்ட ஒரு அரசாங்கம் நடத்தினதுக்கு புதுசாக உண்ட கொண்டு வரைக்குள்ள நிறைய விடயங்களை இவையால் சகிக்க முடியாமல் வரும். எங்களுக்கு கூட சலிப்பு ஏற்படும், இதே நீ வர்றதுக்குள்ள இதை கொண்டு வந்தார், அப்படி முந்தைய இந்த மாதிரி விட்டிருக்கலாமே என்ற எண்ணங்கள் எல்லாம் வரும். ஆனால் அடுத்த அடுத்த தலைமுறையை பற்றி தான் இன்றைய அரசாங்கம் சிந்திக்கிறது. இந்த அரசாங்கம் இந்த 5 வருஷத்துக்குள்ளே இருந்துட்டு போகிறதுன்னு சொல்லி சொன்னால் இத்தனை இலகுவாக செய்து கொண்டு போகலாம், இல்லாட்டி அடுத்த வருஷம் 5 வருஷத்துக்கு இருக்க நினைக்கலாம். அவையின் நோக்கம் வந்து ஒன்று இலங்கையை முன்னேற்ற வேணும், எங்களோட நாட்டை முன்னேற்ற வேணும், எங்களுடைய மக்களின் வாழ்வாதாரம் முன்னேற வேணும். வாழ்வாதாரம் முன்னேற வேணும் என்று சொன்னால் 60% இருக்கிற ஏழை மக்களின் நிலையை மாற்ற வேணுமென்றது. அதுக்கு அந்த முதலாளித்துவ ஆக்கள் இடம் கொடுக்குறதுன்றது கஷ்டமானது. அப்போ கிளீன் ஸ்ரீலங்காவுக்குள்ள அரசு நிர்வாகத்தின் இதை கொண்டு வர வேணும், சட்டத்துறையை கொண்டு வர வேணும், போக்குவரத்து துறையை கொண்டு வர வேணும், எல்லாத்தையும் இது முக்கியமானதுகள் இதுகள் தான் மக்களின் ஏனைய பிரச்சனைகளையும் படிப்படியாக இந்த கிளீன் ஸ்ரீலங்காவில் கொண்டு நாங்கள் கிளீன் ஸ்ரீலங்கான்னு நினைச்சால் வெறும் கட்டுறதுக்கு பெயிண்ட் அடிச்சோ கஞ்சல் குப்பையை கூட்டி முடிச்சோ விடுறாண்டு இல்லை. ஏன்டா ஒவ்வொரு அங்கே ஒரு இந்தியாவில் ராஜீவ்காந்தி வரைக்குள்ள கிளீன் ராஜீவ்காந்தி என்று சொல்லி சொன்னாங்க. ஏனென்று சொன்னால் அவருக்கு அந்த ஒரு காலமும் லஞ்சம் வேண்டாதவர்ன்றதுக்காக அதை கொண்டு வந்தாங்க. மோடியின் கவர்மெண்ட்டில் கிளீன் இந்தியான்னு சொல்லி கொண்டு வந்தான், குப்பையற்ற இந்தியாவாக மாற்றுவோம் என்று சொல்லி. எங்கட நாட்டில் கொண்டு வந்த கிளீன் ஸ்ரீலங்கா அது இல்லை, அது அவை கொண்டு வந்ததுகள் வேறு. எங்கட நாட்டில் அரச நிர்வாகங்கள் அரச துறையில் முழுதையும் படிப்படியாக கொண்டு வருவினோம்.
தற்போதுள்ள சூழ்நிலையில் இப்போ அரசாங்கம் பதவியேற்று நீங்கள் சொல்கிறீங்க, இப்போ கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் 4 மாதம் தான் சரியாக பதவியேற்று வந்திருக்கு.
ஓ ம் ம் ம்
இந்த சூழ்நிலையில் இப்போ மக்களுடைய அன்றாட தேவைகள் முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உணவு தேவையிலேயே சரியாக பூர்த்தி செய்ய முடியாத ஒரு நிலைமையில இருக்குது.
ஓ
ஒரு அரிசி வேண்ட போனால் அவ்வளோ விலை, தேங்காய் அவ்வளோ விலை, அப்படியான ஒரு முக்கியமாக 2 பொருளை நாங்கள் சொன்னோம்னா இப்படியான ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது இந்த கிளீன் ஸ்ரீலங்காண்டு வந்து அந்த இன்னும் வந்து மக்களுடைய என்னன்னு சொல்கிறது, இப்போ நீங்கள் வந்து இப்போ வாகனத்தை முக்கியமாக எடுத்துக்கொள்வோம்.
ஓ
வாகனத்தை எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் அந்த வாகனத்தின் உதிரி பாகங்களை எல்லாம் வந்து கலட்ட சொல்லி போலீஸ்காரன் வந்து உடனே உடனே எழுதி எழுதி துண்டு கொடுத்து கொண்டு இருக்கிறான்.
ஓ
அப்போ அதே வந்து இன்னொரு பத்திரிகையாளர் போய் ஒரு உதிரிப்பாகம் விற்கிற கடையில் போய் பேட்டி எடுக்கிறாங்க. இதை பற்றி நீ இதை பற்றி என்ன கதை சொல்கிறீங்கன்னு கேட்க, அப்போ அவர் சொல்கிற, நாங்கள் வந்து இந்த நாட்டை வந்து சுத்தப்படுத்துறதை கொடுத்துறாங்க, பாராளுமன்றத்தை சுத்தப்படுத்த கொடுத்துறாங்க. ஆனால் இவங்க இப்போ வந்து எங்களுடைய எங்கண்ட வைத்திய சுத்தப்படுத்துகிறாங்க. அப்போ வார அரசாங்கம் முழுக்க அதுவுமே வந்து மக்களின் நோக்கம் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு பேட்டியில் ஒன்றில் நேற்றைக்கு பார்த்துருந்தேன் நான்.
ஓ.
அப்போ இப்போ நாங்கள் ஒரு அன்றாட உணவு தேவையை பூர்த்தி செய்ய இயலாத ஒரு நிலைமையில இருக்கைகளை வந்து இப்போ இந்த இப்படியான கிளீனிங்குகள் தேவையா?
நான் இதுக்கு திருப்பி உங்களை என்னோட கேட்குறேன். அன்றாட உற்பத்திகளை எங்களால் நிறுத்த முடியாது. இந்த வாகனத்துக்கு அலங்கரிப்பு தேவையா? தேரா வாகனத்தை வடிவமைக்கிறது ஒரு இன்ஜினியர், வடிவமைப்பாளர் தான் இன்ஜினியர். ஒரு வாகனத்தை ஒரு நாட்டில் பாவிக்கிறதுக்குரிய அத்தனையும் அதில் முடிச்சுதான். അതിൻ്റെ வெயிட் என்ன, மேலுக்கு கூரை இந்த வெயிட் என்ன, சைட் கண்ணாடி எப்படி, வின்ஸ்கிரீன் வந்து ஒரு எந்த டிரைவரும் ஓட வேணும்னு சொன்னால் ஜெனரலாக அந்த பொதுவாக எல்லாற்ற கண்ணுக்கும் ஏற்ற வகையிலான் அந்த மருந்தை போட்டு அந்த வின்ஸ்கிரீனை செய்கிறது. இது எல்லாத்தையும் செய்துட்டு நாங்கள் ஒரு எல்லா நாடும் அனுப்பு அந்த செடிகள் கிடைச்சாதான் ஏற்றுமதி செய்யலாம், அந்த நாட்டிலும் பாவிக்கலாம். இங்கே வந்ததுக்கு பிறகு நாங்கள் அதுக்கு இப்போ ஒரு சஞ்சிட்டு போட்டி சரியா, பிறகு பச்சை கலர் போட்டி சரியா, உள்ளுக்கு தேருக்கு சோடிச்சது மாதிரி லைட்டுகளை தேவையான ஒரு பஸ் என்று சொல்லி சொன்னால் தேவையான இப்போ உள்ள உதாரணத்துக்கு ஏசி பஸ்ஸை பாருங்கோ, டிரைவரை தனியாக ஒரு ரூம் மாதிரி வச்சிருவான். ஏண்டா அவனுக்கு இந்த பின்னுக்கு இருக்கிற பாட்டுகள் இதுகள் பார்க்கக்கூடாது, அவன் புலன் மாறிடும். சரி, அது முந்தி வந்து அந்த ஒரு வீடியோவோ இல்லாட்டி கேசட்டோ இது ரேடியோவோ ஒன்றும் இல்லை முந்தின பஸ்ஸுகளில். இப்போ போட்டுட்டு அவரை தனியாக பொறிம்பாக வச்சிருக்கு. இதுகள் கேட்கக்கூடாது, இதுகளை இவர் பார்க்கக்கூடாது, அதுகள் எல்லாம் அத்தியாவசியமானது. சைட்டுக்கு லைட் எல்லாம் போட்டு சுத்தவரை கொண்டு வரீங்கன்னா தேவையற்றது. அந்த அதை வியாபாரம் பண்ணுறவர் வேறு ஒன்றை மாற்றிக்கொள்ள வேணும்.
இப்போ அதை வந்து எப்படியும் வந்து அதுகள் எல்லாம் வந்து வெளிநாடுகளில் தான் இறக்குமதி செய்யப்பட்டதாக வந்து அவர் கூறுயினம்.
ஓ இல்லை,
இப்போ தொழிலாளர்கள் கூறுறாங்க, வெளிநாடுகளிலிருந்து இறக்கப்பட்டதாக சொல்கிறாங்க.
ஓ
தங்களுடைய அதால் வந்து வாழ்வாதாரம் தங்களுக்கு பாதிக்கப்படுதுன்னு சொல்கிறாங்க.
இப்போ அதுதான் இப்போ என்னென்னு சொன்னால் அது தேவையற்ற தொழில். இன்றைக்கு 4 மாத 2 வருஷத்துக்குள்ளே அவர் அந்த தொழிலை மாற்றினால் 200 வருடங்களுக்கும் அவர் வேறு ஒரு தொழிலோடு இருக்கலாம்.
சரி, 200 வருடங்களுக்கும் அவர் வேறு தொழிலை செய்து கொண்டு இருக்கலாம். அவற்றை தொழிலுக்காக இதை பூட்ட வேணுமென்று இல்லை. அதுதான் நான் சொல்றேன். அப்படி என்றால் அந்த வடிவமைச்சவர்கள் என்ன தவறானவர்களா? ஒரு வாகன ஒரு கம்பெனியில் உதாரணத்துக்கு டாட்டான்னு சொல்லி இருக்கிற இந்தியாவில் லேலன் இருக்கிற கம்பெனியில் எத்தனையோ இன்ஜினியர் மாதிரி இருக்கிறாங்க. சரியா? இப்போ ஒரு கியர் இல்லை, இப்போ வந்த லேலன் பஸ்ஸுக்கு ஒரு கியர் கூட இதை வடிவமைக்கிறதுக்கு போலவு சிந்திப்பாங்க. சிந்திச்சு தான் அதுகள் எங்களுக்கு புரியாது. அத்தனையும் எதா தேவையான அத்தனையும் போட்டு தான் ஒரு பஸ்ஸோ ஒன்று அனுப்புகிறாங்க. அதுக்கு நாங்கள் மேலதிகமாக பூட்ட வேணும்னு ஒன்றும் இல்லை. எங்களை போக்குவரத்து சட்டத்திலும் மேலதிகமாக ஒன்றும் போடப்படாது என்றால் இருக்கு.
சரி, முக்கியமாக அவர்களும் வந்து இந்த அரசாங்கம் வாரத்துக்கு வந்து பங்களிச்சிருக்கணும். என்ன வந்து இந்த அரசாங்கம் வந்து வெற்றி வரணும் வாரதுக்காக தாங்களும் பங்களிச்சதாக தான் அந்த பெட்டியில் சொல்கிறாங்க, அந்த வியாபாரி மாதிரி சொல்கிறாங்க.
பங்களிச்சது வேறு தம்பி. ஓ
இதனால் வந்து இந்த அரசாங்கத்துக்கு வந்து ஏதாச்சும் பாதிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா?
இப்போ ஒன்று என்னன்னு சொல்லி சொன்னால், இலங்கையில் வர்த்தகர்கள் என்று வச்சா எனக்கு புள்ளி விவரம் சரியாக தெரியாது, ஒரு 5% தான் பார்க்கலாம். 5% இப்படி கதைக்கிறார்கள். 0.5 அப்படித்தான் வரும். இது எங்கள் நாங்கள் பாதிக்கிறோம் என்று சொல்லி சொல்கிறார்கள். பாதிப்புக்குரிய உண்மையான விடயங்களை சொல்ல வேணும். இந்த லைட்டு என்னத்துக்கு பூட்டியிருக்கிறான்னு கேட்டால் அதுக்குரிய தகுதியை சொல்ல வேணும். அதை விட்டுட்டு நாங்கள் வியாபாரம் பாதிச்சிடுதுன்னு சொன்னால் அது இல்லை. அது வேணும்னு சொன்னால் ஒரு யூடியூப்கார ஆளுக்கு சொல்லலாம், ஐயா எனக்கு பாதிச்சிடுது, எனக்கு நட்டம், நான் இப்படி போட்டேன்னு சொல்லலாம். அது தனி மனித விடயங்கள். போக்குவரத்துன்றது பொதுவான விடயங்கள். அதுக்கும் போக்குவரத்து வாகனங்களுக்கு முந்தி தனியார் பஸ் இப்படி பெரிய பஸ்ஸுகள் ஓடுனதா இல்லை தானே, எல்லாத்துக்கும் அனுமதி கொடுத்துருக்கு. எனக்கு அண்மையில் ஒரு மானுடவியல் பேராசிரியர் அவர் ஜனாதிபதிக்கு ஒரு இதை என்னட்டு நம்பர் வேண்டி போட்டிருக்கிறார். என்னண்டு இப்போ இந்த வாகன ரக்குமதி தவறானதுன்னு சொல்லி என்னட்டும் விளக்கம் கேட்டார். இப்போ இருக்கிற நாடு இருக்கிற நிலையில் இந்த வாகனம் ரக்குமதியாக்க வேணுமோன்னு சொல்லி. ஆனால் நான் சொன்னேன், ஒரு விதமான ஆட்களுக்கு வாகனம் இல்லை என்ற ஒரு குறை இருக்குது. சரியா, புதிய வாகனங்கள் ரக்குமதியாக்கினா பழைய வாகனங்கள் விலை குறையும், பழசென்றாலும் வேண்டி ஓடலாம் என்ற எண்ணங்கள்ல இருக்கணும். ஆனபடியாக இதுக்கு எனக்கு சரியானதுன்னு சொல்ல தெரியல, பிழையானதுன்னு சொல்ல தெரியல. அவர் அதை முற்றுமுழுதாக அவருடைய கருத்து, அவருக்கு இதால் எங்களை அந்த கையிருப்புகள் டாலர்கள் இல்லாமல் போயிடும், உடனே குறைஞ்சிடும் என்ற விடயங்களை சொல்லு. அதே நேரத்தில் பொருளாதார வல்லுநர்கள் இல்லாமல் இந்த அரசாங்கங்கள் இருக்க இல்லை.
சரியான முடிவுகளை தான் சரியான நேரங்கள் எடுக்கிறார்கள்னு நீங்கள் கூறுறீங்களா?
இல்லை, முடிவு சிலவில் எடுத்த முடிவில் ஒன்று என்னென்னு சொல்லி சொன்னால், நான் இதில் நடந்து போகிறேன், காலை ஸ்டெப்பை சரியாக வச்சு கொண்டு போகிறேன், அதில் வழக்குமன்ற தெரியாமல் நான் வச்சு வழக்கினால் அடுத்த முறை அப்படி வைக்க மாட்டேன்.
அப்போ இல்லை முதல் பரிச்சாத்தம் தம்பி.
அவைகள் வச்சு பாக்கினம் பண்ணுறீங்களா?
இதில் கொண்டாடுறதுகள் எல்லாமே முழுக்க புதுசாக தான் கொண்டு வரணும். இப்போ டிஜிட்டல் மயப்படுத்தினோம்னு சொல்லி சொன்னால் அது வந்து அவவுக்கு மதிப்புக்குரிய எங்களோட பிரதமருக்கு எவ்வளவு தூரம் அதில் அனுபவம் இருக்குன்றது எங்களுக்கு தெரியாது. அவவுக்கு இருக்கலாம். நாங்களும் எங்கட அதுக்கு உள்வாங்கல எங்களுக்கும் அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும். ஆனபடியாக முதல் முறை நடக்கிறபடியாக என்னை பொறுத்தளவில் ஒரு 3-4 வருஷங்களுக்கு நாங்கள் எது நடந்தாலும் நடக்கிறத பார்ப்போம்.
எல்லாரும் சொல்கிறீங்க. இப்போ என்ன ஒரு 3 வருஷம் பண்ணுறீங்க, ஒரு 5 வருஷம் கேட்குறீங்க. இப்போ
5 வருஷம் இருந்தால் கூட பரவாயில்லை. என்னடா ஒன்று என்னன்னு சொல்லி சொன்னால் ஒரு தோசை கூட ஒரு பக்கம் வெந்தா பிறகு தான் திருப்பி மற்ற பக்கம் போடலாம்.
ம்
அரைவாசியில் சும்மா ஊற்றினோடனே திருப்பி மற்ற பக்கம் போட முடியாது. அப்போ இந்த கிளீன் ஸ்ரீலங்கான்ற நாட்டின் முதல் அரச நிர்வாகத்தை தான் பார்க்கணும். அப்போ அரச நிர்வாகத்தை கிளீன் பண்ணுறதே ரொம்ப என்னன்னு சொல்லி சொன்னால் அரச உத்தியோகத்தர் ஒரு தொகையாக இருக்கணும். ஒரு டிஎஸ் நேற்று டிஎஸ் வேலை செய்கிறவர் சொல்கிறார், தான் வேலை செய்ய 17 பேர் வேலை செய்தது, இப்போ 350 பேர் என்று சொல்கிறார்.
ம்
அப்போ இது கூட படிச்சுட்டு பட்டதாரியாக வந்தால் வேலை கொடுக்க வேணுமென்ற நிர்பந்தங்கள், அரசியல்வாதிகள் இந்த நிர்பந்தங்கள், இதுகளுக்குள்ள தான் ஒவ்வொன்றையும் போட்டு வந்த அவைக்கு மாற்று வழி இல்லை. கொடுக்க.
இந்த நேரத்தில் நான் என்ன ஒரு கேள்வி உங்கள்கிட்ட கேட்கலாம்னு இருக்கிறேன். நீங்கள் என்னுடைய வீடியோக்கள் பார்க்குறபடியால் நீங்கள் பார்த்துருக்கீங்களோ தெரியலை, இந்த தேங்காயில் உங்கள் தேங்காய் விலை வந்து இப்போ சடத்தியாக அதிகரிச்சிருக்கு. அதனால் வந்து நான் ஒரு முக்கியமான ஒரு தேங்காய் வியாபாரத்தில் ஒரு புகழ்பெற்ற ஆள், அதிகாலம் தேங்காய் வியாபாரம் செய்கிறவரை ஒரு கப்பு கட்டி இருக்கணும் காக்கணும்னு சொல்லி அவரை நான் நேரடியாக போய் சந்திச்சிருந்தேன்.
ஓ
அப்போ சாவச்சேரியில் அவரை சந்திச்சிருந்ததில் கிட்டத்தட்ட 35 வருஷமாக அதே தொழிலில் செஞ்சு கொண்டிருக்கிறார்.
ஓ
அப்போ அவர்கிட்ட நான் கேட்டிருந்த கேள்வி எப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த தேங்காயோட விலை வந்து எப்போ குறையும் அப்படி ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். அப்போ இப்போ வந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி ஆகி கொண்டிருக்கேன்னு சொல்லியிருந்தேன்.
ஓ
அப்போ நான் சொன்னேன், அப்போ அவர் சொல்லும்போது சொல்லியிருந்தார் வந்து அப்படி வந்து தை மாதம் பங்குனி மாதம் மட்டும் தான் வந்து தேங்காய் வரவு வரும், அதனால் அது வரைக்கும் குறையிறதுக்கு சந்தர்ப்பம் இல்லைன்னு சொல்லியிருந்தேன்.
ஓ
அப்போ நான் சொல்கிறேன் அந்த டைமில், இப்போ வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிற தேங்காயில் குறைச்சி முதல்ல நாட்டு மக்களுக்கான தேவையை வந்து நிவர்த்தி செஞ்சால் நல்லது தானே அப்படின்னு சொன்னதுக்கு அந்த தேங்காய் வியாபாரி சொல்லியிருந்த பதில் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ தேங்காய் உற்பத்தி செய்கிறவைகள் வந்து அதிகூடிய விலைக்கு கொள்வனவு செய்யலாம் வந்து இப்போ 100 தென்னை வச்சுக்க இன்னும் ஒரு 100 தென்னையை வச்சா இன்னும் அடுத்த ஒரு முதலீட்டை நாங்கள் செய்யலாம்னு சொல்லி ஆசைப்படுவாராமா அப்படி என்று சொல்லி அந்த கருத்தை அவர் சொல்லியிருந்தார்.
ஓ
அதனால நான் உங்கள்கிட்ட என்ன கேட்குறேன்னு சொன்னால், இப்போ அவர் ஆசைப்படுறது ஒரு கதையில் இருந்தாலும் அந்த வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்கிற தேங்காய் நான் தடை பண்ணலாம் தானே என்றதுக்கான பதில் வந்து உங்கள்கிட்ட எப்படி இருக்கு?
இல்லை, இலங்கையிலிருந்து ஒரு சில பொருட்கள் தான் ஏற்றுமதியாகி கொண்டு இருக்குது. ஏற்றுமதி ஆகினால் மட்டும்தான் எங்களுக்கு அந்நிய செலவாணிகள் கையிருப்புக்கு வரும். தேங்காய் தனியாக ஏற்றுமதியாகினதால் விலை கூட இல்லை. இன்னும் ஒன்று ஒரு தரம் உங்களுக்கு சொல்ல இல்லைன்னு நினைக்கிறேன். ஒரு வகை பூச்சி இப்போ ஒரு 6 மாதத்துக்கு முதல் எல்லா இடங்களும் தென்னையை தாக்கினார்.
அதான் அதிகளவான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தலைன்னு சொல்லி பார்த்துருக்கேன்.
அது அது இப்போ நான் எந்த வீட்டை 4 தென்னை நிற்கிறது, இந்த வீட்டை பூச்சி வேறே இல்லை. குருநாகல் ரோட்டில் போய் பாருங்க, ஒவ்வொரு தென்னை ஓலையாலும் முழுக்க வெள்ளையாக கிடக்கு. அது ஓலை இந்த இது பலவீனப்பட்டால்
இல்லை இல்லை, அந்த பூச்சி எப்படி தாக்கும்னு சொன்னால் ஓலைக்கு பின்னுக்கு இருந்து அந்த பச்சையத்தை வந்து உறிஞ்சி குடிக்கும்.
ஒரு மணத்தியாவதுக்கு ஒரு தென்னை உறிஞ்சிடும்.
ம்
ஒரு மணத்தியாவதுக்கு ஒரு வந்து 1 லட்சம் குருவி அதை அந்த இது வந்தா என்று சொல்லி சொன்னால் சரி, அது ஒரு 2 மணத்தியாவதுக்குள்ள பல கோடியாக பெருகி தான் முடிச்சது எத்தனை இடங்க.
ம்
அதால் ஒன்று தேங்காயின் உற்பத்தி குறைஞ்சிட்டது. ரெண்டாவது செத்தலாயின தேங்காயை தான் பிடுங்கி விற்று கொண்டு இருந்தாங்க. இப்போ விலை கூடினபடியால் 2 மாதத்துக்கு பிந்தி பிடுங்குற தேங்காயை இப்போவே பிடுங்குறோம். ஆனபடியால் செத்தல் தேங்காய் நீ வாரதுக்கு வாய்ப்பே இல்லை. என்னென்று சொன்னால் தேங்காய் விலையாயிருக்கு, நாங்கள் இப்போவே ஓடுவோம். 2 மாதத்துக்கு பிறகு பிடுங்குறதை இப்போவே பிடுங்கி உரித்து அதை இதை நிறங்களை மாற பண்ணி கொண்டாந்து சந்தையில் விற்றுட்டு போகிறோம். தேங்காய் ஒன்று அவை இப்போ ஒன்றை சொல்லி நம்ம என்னென்னு சொல்லி சொன்னால் விலை கூடினா உற்பத்தி புதுசாக தென்னை மரம், புதுசாக தென்னை மரம் வச்சாலும் 5 வருஷம் 6 வருஷம் செல்லும் இப்போ நவீன தென்னம்பிள்ளைகள் காய்க்கிறதுக்கு. ஆனால் 5 வருஷம் 6 வருஷங்களுக்கு பிறகு இது பயன்பெறும், உடனடி பயன்பெறும்.
ம்
நான் சின்ன இந்தியாவுக்கு போயிருக்கல, அங்கே ஒரு தேங்காயை சரியா 15 ரூபா 10 ரூபாய்க்கு வேண்டுறதுக்கு எடுத்து தட்டி தட்டி அப்படியெல்லாம் பார்ப்பாங்க, உருட்டி உருட்டி பார்ப்பாங்க. இல்லை வச்சுட்டு தோண்டி விற்கிறாங்க, அடித்து தோண்டி விற்கிறாங்க.
ம்
அதில் ஒரு துண்டை வேண்டியது தான் போகிறாங்க. நடுத்தர வர்க்கத்தில் உள்ளவனும் தேங்காய் பாவனை அப்படித்தான் இருக்குது.
அப்போ நீங்கள் மக்களுக்கு என்ன சொல்ல வரீங்க? இப்போ இந்த வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்கிற தேங்காய் சரியா தவறா, இல்லாட்டி ஏற்றுமதி செஞ்சே ஆகணுமா எங்களுடைய அந்நிய பொருளாதார
இல்லை எங்கட நிலையில் இப்போ அதை விட்டுட்டு பிறகுக்கா ஏற்றுமதி புதுசாக பண்ணுறது செய்ததை அதை கொஞ்சம் குறைச்சி ஏற்றுமதி பண்ண எல்லாம் வேண்டிய இது மற்றது அரசாங்கத்துக்கு அந்நிய செலவாணி கட்டாயம் தேவையாக இருக்குது. முக்கியம் அவை இப்போ அதைத்தான் பார்க்கிறோம். அதை ஒன்றை புள்ளி விவரங்களில் சொல்லி நம்ம உழவங்கள்ட்ட இப்போ வந்துட்டுதுன்னு சொல்லி சொல்லினோம்.
மாற்றம் வரலையே.
ஆனால் இல்லை, முதல் இது வந்து இது நிறைஞ்சாதான் கல்லாப்பட்டி நிறைஞ்சாதான் மிகுதி மாற்றம் பண்ணாங்க உடனே. இப்போ அடுத்தது ஒரு குடும்பத்தில் ஒரு 2 தேங்காயை பாவிக்கலாம்.
150 ரூபா விற்ற தேங்காய் 250 ரூபா விற்கிறேன்டா நாங்கள் 200 ரூபா தான் வசதியானாக்கள் என்ன போவோம். அப்படி நாங்கள் சாதாரண மக்கள் ஒரு தேங்காயோட வைக்க தேங்காய் வந்து இந்த அரசாங்கத்துக்கு இல்லை பெருசாக வாரதுக்கோ இல்லாட்டி நாங்கள் பேசுகிறதுக்கோ அதால் எங்களுக்கு இழப்போன்னு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. 50 ரூபா கூட வேண்டாம், கொஞ்சம் அளவு வேண்டும், மலிவாக வேண்டுவோம். அதுக்காக நான் வசதியான நான் வேண்டுவேன் என்று சொல்ல இல்லை. ஏழை மக்களுக்காக என்ற பிரச்சனையை தான் சொல்கிறேன்.
அவனை ஏழை மக்கள் இதால் பாதிக்கப்படலைன்றீங்களா?
பாதிக்கப்பட்டிருக்கிறோம்,
அதிகமாக பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்க.
பாதிக்கப்பட்டிருக்கிறோம். ஏன்றால் நாங்கள் இலங்கையில் தேங்காயை தான் எல்லாத்துக்கும் பாவிச்சு நாங்கள்.
முக்கியமாக நாங்களாம் விட்டாலும் பரவாயில்ல, மூன்று நேரமே வந்து தேங்காய் பூ சம்பல் தேங்காய் தேங்காய் பான்னு சாப்பிட்றது வந்து எங்களுடைய சிங்கள மக்கள் தானே. அவையெல்லாம் அதிகமாக பாதிக்கப்படுகிறேன்னு நான் நம்புகிறேன்.
இப்போ என்னண்ட தேத்தண்ணி கடையில் பாலப்பம் இல்லை,
ம்
என்னுடைய இடம் தேங்காய் இல்லைன்னு சொல்கிறாங்க.
ம்.
சரி, அப்படி ஒன்றா சொல்லி நாங்கள் இந்த தற்காலிகமான ஒரு இதாக தான் அந்த தேங்காய் பிரச்சனையை நினைக்கிறேன். இந்த தற்காலிகமாக நாங்கள் கொஞ்சம் பொறுத்து கொள்வோம். இப்போ
எல்லாத்துக்கும் பொறுமை பெருமை அப்படியா?
அப்படியன்ட்டு இல்லை, பொறுக்க வேண்டியதுக்கு பொறுக்கத்தான் வேணும், பொறுக்க முடியாததுக்கு நாங்கள் முதல் சொன்ன சுண்ண கல்லாக வேண்டாம், அது கட்டாயம் சொல்ல வேணும்.
ம்
மற்றது இப்போ தேங்காயின்ற பிரச்சனை உண்மையான நிலை இதுதான். எங்களுக்கு இந்த எங்களுக்கு நான் பொதுமக்கள் இந்த இதுக்கு தான் சொல்லுவேன், எங்களுக்கு எதிராகத்தான் இந்த பூச்சிகள் வந்த மாதிரி இருக்குது. இன்றைக்கு கொடியாம பக்கங்களில் நிறைய தோட்டங்கள் அழிஞ்சு போச்சு.
ம்
அடுத்தது ஒரு தென்னை மரத்தில் ஒரு வருஷத்தில் 12 ஓலை விழுமாக இருந்தால் நெடுக 12 தான் விழும், 15 விழுத்தே இல்லாது.
ஆ
15 விழுத்து 20 விழுத்து எங்களுக்கு கிடுகு கூட தேவைன்றதுக்காக விழுத்தில அது இயற்கையோட ஒன்றியது. அப்போ இந்த தேங்காய் பிரச்சனை, இந்த பிரச்சனை இதுதான்.
இதுதான்
நாங்கள் சகிக்கத்தான் வேணும்.
ஏற்றுமதி ஆகிக்கொண்டு தான் இருக்கும். நாங்கள் விலை குறையக்கலாம், இப்போ விலையை குறைச்சி வாங்கலாம்.
முந்தி தேங்காய் பவுடர் இருந்தது, நாங்கள் பவுடர் பெட்டியாக வேண்டுற நாங்கள். இப்போ பவுடர் வாரே இல்லை, அது வராது, தேங்காய் விற்க வராது, தேங்காய் எண்ணெய் வராது, மரக்கறி எண்ணெய் தான் கூட நாங்கள் பயன்படுத்துகிறோம்.
தேங்காய் இந்த விலை விற்க.